Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். தமிழ் ஓல்டு கொஸ்டின் பேப்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தா தான் நம்மளால் இப்படி நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து எடுக்க முடியும். அதேமாதிரி எத்தனை ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஓல்டு கொஸ்டின் பேப்பராட்டு பார்த்துக்கொள்வது நமக்கு நல்லது. அப்போ முப்பது பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தமிழ் அப்படிங்கிறது நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்ட்டு வந்துடும். அதற்காண்டி ஃபோர் கேர் அகாடமியின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பழைய வினாத்தாள் அப்படின்ட்டு ஒரு சீரியஸ் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது ஏப்ரல் இருபதுலேருந்து, ஓகேவா, ஏப்ரல் இருபதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து ஈவினிங் வந்து அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஒவ்வொரு கொஸ்டினும் டெய்லியும் ஏப்ரல் இருபதுலேருந்து மே இருபது வரைக்கும் முப்பது நாளைக்கு முப்பது கொஸ்டின் பேப்பர் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து அட்டன் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த மூவாயிரம் கொஸ்டினை நீங்கள் பார்ப்பது மூலமாக உங்களுக்கு தமிழில் எப்படிலாம் கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது நான் வித்தவுட் ஆன்சராக தான் கொடுப்பேன். ஓகேவா, ஆன்சர் மார்க் பண்ணிலாம் இருக்காது, வித்தவுட் ஆன்சர். நீங்கள் ஒரிஜினல் எக்ஸாம் வந்து எழுதுறது மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ஆன்லைனில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும். ஓகேவா, ஒரு முப்பது நிமிஷத்தில் இது யூடியூப்லேயே இந்த வீடியோ வந்து நான் முடிச்சிருவேன். அதனால் முப்பது நிமிஷத்தில் கட கட கடன்னு ஆன்சரை பார்த்து முடிச்சிருங்க. அதே மாதிரி மே இருக்குல்ல, இதை வந்து திரும்ப இன்னொரு வீடியோவில் தனியாக சொல்கிறேன். மே ஒன்று முதல் உங்களுக்கு மேக்ஸுக்கு இதே மாதிரி இப்போ தமிழுக்கு வந்து இந்த பழைய வினாத்தாள் ஆரம்பிக்கிறோம்ல, மே ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கான பழைய வினாத்தாள் ஆரம்பிப்போம். ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது, அதாவது மே இருபத்தஞ்சு அல்லது மே முப்பதுக்குள்ளே முடியுது மாதிரி மே மாதம் வந்து அந்த சீரியஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு சீரீஸ் வந்து Tamil old question paper series, maths old question paper series, இந்த ரெண்டையும் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டினில் நூற்றி பதினஞ்சுக்கு மேலே எடுத்தே ஆக வேண்டும். ஓகே, இதில் வந்து ரெண்டுலையும் சேர்ந்து நூற்றி பதினெட்டு கொஸ்டின்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம். அங்கே எப்படி நீங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து போட்டுருவீங்க, ஈஸியாக வந்து ஜாப் வாங்கிடலாம். ஸோ தமிழ் ப்ளஸ் மேக்ஸுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுங்க. இந்த ரெண்டு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் சீரீஸையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் லிங்க்ஸ்லாம் வந்து அதில் வரும், அட்டன் வந்து பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.